வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஆன்மீக தகவல், காலையில் செம்பு தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியமும் ஆன்மீகமும் தரும் ரகசியம். காலையில் வெறும் வயிற்றில் செம்பு தண்ணீர் குடிப்பதால் உடல் நலம் மேம்படும் மட்டுமல்ல, ஆன்மீக பலன்களும் கிடைக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்த வீடியோவில் செம்பு தண்ணீரின் அறிவியல் விளக்கம், ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் பழமையான ஆன்மீக ரகசியங்கள் பற்றி பார்ப்போம். நம்முடைய முன்னோர்கள் காலையிலேயே எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் செம்பு தண்ணீர் குடிப்பது வழக்கமாக வைத்திருந்தார்கள். செம்பில் இருக்கும் தாதுக்கள் உடலுக்கு தேவையான சக்தியை அளிப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கின்றன. ஆன்மீக ரீதியாகவும் செம்பு தண்ணீர் மனதை அமைதியாக்கி தியானத்திற்கான சக்தியை அதிகரிக்கிறது. அதனால் ஒரு நாளில் முதலில் நாம் குடிப்பது செம்பு தண்ணீர். அது ஆரோக்கியமும் ஆன்மீகமும் தரும் ரகசியமாக இருக்கிறது. செம்பு பாத்திரத்தில் இருக்கும் நீரை பருகுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால், இது செரிமானத்தை மேம்படுத்தும். செம்பு வயிற்றை சுத்தப்படுத்தி செரிமான அமைப்பின் செயல்பாட்டை சீராக்க உதவுகிறது. இது நச்சுக்களை வெளியேற்றுகிறது. இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. செம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதாக கருதப்படுகிறது. சரும ஆரோக்கியத்திற்கும் இது நல்லது. பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் செம்பு பாத்திரத்தில் சேமிக்கப்பட்ட தண்ணீரில் அதிகமாக உள்ளது. இது எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தா, செம்பு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நாலுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் வச்சுருக்கணும். அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை நம்ம பயன்படுத்தும் போது அதனோட பலன்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கிது. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, செம்பு கலந்த நீரானது எலும்பை உறுதிப்படுத்தும் தன்மை கொண்டது. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதிக்கும் இரத்தச்சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட செம்பு பாத்திரத்தில் ஊறிய தண்ணீர் மிதோ மிகவும் உதவுகிறது. இந்த செம்பு பாத்திரத்தில் சு எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ செம்பை நம்ம வாஷ் பண்ணும்போது சோப்பு பயன்படுத்தக்கூடாது. புளியை பயன்படுத்தி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் க்ளீன் பண்ணாலே போதும், செம்பு பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் என்ன நண்பர்களே, இந்த வழக்கத்தை இன்று முதல் நம்ம ஆரம்பிக்கலாம். உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.